பருவம் வந்த அனைவருமே காதலிப்பதில்லை, காதலித்த அனைவருமே மனமுடிப்பதில்லை, மனமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, சேர்ந்து வாழ்ந்த அனைவருமே சேர்ந்து போவதில்லை அப்படின்னு ஒரு பாடலை எழுதியிருக்கார். அப்ப ஒரு சிலருக்கு காதல் வசப்படுகிறார்கள். அப்படி காதல் வசப்படுகிறவர்கள் அவர்கள் விரும்புகிற வாழ்க்கையை அமைத்து கொண்டால், என் ஜாதியை தாண்டி நீ போயிட்ட, என் சாதி கௌரவம் போச்சு, என் குடும்ப கௌரவம் போச்சு, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி மிரட்டி உருட்டி தங்களுடைய கட்டுப்பாட்டை தாண்டி விட்டவர்களை தேடி போய் கூலிப்படையை வைத்து கொலை செய்யக்கூடிய ஒரு கலாச்சாரம் உருவாகி, சொந்த மகளைய அப்பன் கொலை செய்கிறாங்கிறது வந்து அதிர்ச்சிகரமானதாக இருக்கிறது. பல இடங்கள்ல தான் பெத்த பிள்ளைய வந்து கூலிப்படை வச்சு கொலை பண்றான். அதை வந்து தடுக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. ஏற்கனவே அதற்கான சட்டங்கள் இருக்கிறதானா நிறைய சட்டங்கள் இருக்கிறது. பல பேரை வந்து குண்டர் சட்டத்திலே வந்து கைது செய்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வந்து ஆதிக்கம் செலுத்துவது, அடிமையாக நடத்துவது, என் கருத்து தான் சரியானது, நான் தான் டாப்பு, மீதி எல்லாம் டூப்புங்கிற மாதிரி, என் ஜாதி தான் உயர்வு, நீலாம் ஒன்றுமே கிடையாது என்று சொல்வதெல்லாம் அடிப்படையில் கூமுட்டத்தனமானது, முட்டாள்தனமானது, அறிவியலுக்கு எதிரானது.
இல்லை, இதுக்கெல்லாம் எதிர்ப்பு வராதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, அதில் ரொம்ப நுட்பமாக வேலை செஞ்சுருக்கிறாங்க. ஒரு நீதியரசர் வந்து யாரை நியமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கே என் பாஷா என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜ், அவர் ஓய்வு பெற்ற ஒரு நீதி நீதிபதியை நியமிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வேறு யாரையாவது நியமித்தால் அவர் என்ன ஆளுங்கன்னு தேடுவாங்க, அவர் என்ன சாதி. இப்போ ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், ஒருத்தர் வந்து வந்து வன்னியராக இருக்கிறாருன்னு வச்சுக்க, கவுண்டராக இருக்கார், தேவராக இருக்கார், இல்லை பட்டியல் இனத்தை சார்ந்தவர், ஏதோ ஒரு ஒரு பிற்படுத்தப்பட்ட அதெல்லாம் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் இருக்காருன்னா அவர் அதனால தான் அப்படி சொன்னாருப்பேன். சாதியற்ற ஒரு சமூகம் தான் இஸ்லாமிய சமூகம், அங்கே வந்து சாதி வேற்றுமை கிடையாது. அதனால தான் பெரியாரே சொன்னார், மதம் மாறணும்னா ஏதாவது ஒரு மதம் வேணும்னு நினைச்சேன்னா, கடவுள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் ஏதாவது ஒரு மதம் வேணும்னு நீ நினைச்சேன்னா நீ சாதியை ஒழிப்பதற்காக இஸ்லாத்தில் போய் சேர்றான்னாரு. இந்த ஆணையத்தினுடைய பரிந்துரையை வழிகாட்டுதலாக கொண்டு பிற மாநிலங்களும் இதை பின்பற்றலாம். இந்த தீர்ப்பை பின்பற்றி பல நீதியரசர்கள் இதை மேற்கோளாக காட்டி மற்ற மாநிலங்களிலும் இதை செயல்படுத்துங்கள் என்று ஒரு உத்தரவை அது போடலாம்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு விஷயம் நடந்திருக்கு. முதல்வர் அதை பற்றி பேசியிருக்கார், ஒரு ஆணையம் அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
நீண்ட கால கோரிக்கை என்று தான் இதை பார்க்க வேண்டும். ஏனென்னா சாதி மாறி வந்து இன்றைக்கு வந்து எல்லா சமூகங்களுமே கல்வி கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. அப்போ படிக்க போகிற இடங்களில் வந்து மாணவர்களுக்கு மத்தியில் வந்து நட்பாக இருப்பவர்கள் வந்து என்ன ஜாதி என்று கேட்டு பழகுவது கிடையாது. அதே மாதிரி ஒரு பருவ வயதுக்கு மேல் இருப்பவர்கள், கல்லூரியில் படிக்கிறவங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து தங்களோட ரொம்ப நட்பாக இருக்கக்கூடிய, ஒரே அலைவரிசையில் ஒரே வேவ்லென்த்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் வந்து சந்திப்பு நிகழுகிற போது இவரே நம்மளுடைய வாழ்க்கையில் லைஃப் பார்ட்னராக இருந்தால் நல்லா இருக்குமேங்கிற ஃபீல் வந்து சில பேருக்கு வரும். எல்லாருக்கும் காதல் வருவதில்லை. கண்ணதாசன் கூட திரைப்பாடலிலே சொல்லியிருப்பார், பருவம் வந்து அனைவருமே காதலிப்பதில்லை, காதலித்த அனைவருமே மனமுடிப்பதில்லை, மனமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, சேர்ந்து வாழ்ந்த அனைவருமே சேர்ந்து போவதில்லை அப்படின்னு ஒரு பாடலை எழுதியிருக்கார். அப்போ ஒரு சிலருக்கு காதல் வசப்படுகிறார்கள்.
அப்படி காதல் வசப்படுகிறவர்கள் அவர்கள் விரும்புகிற வாழ்க்கையை அமைத்து கொண்டால், என் ஜாதியை தாண்டி நீ போயிட்ட, என் சாதி கௌரவம் போச்சு, என் குடும்ப கௌரவம் போச்சு, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி மிரட்டி உருட்டி தங்களுடைய கட்டுப்பாட்டை தாண்டி விட்டவர்களை தேடி போய் கூலிப்படையை வைத்து கொலை செய்யக்கூடிய ஒரு கலாச்சாரம் உருவாகிறது. சொந்த மகளைய அப்பன் கொலை செய்கிறாங்கிறது வந்து அதிர்ச்சிகரமானதாக இருக்கிறது. பல இடங்கள்ல தான் பெத்த பிள்ளைய வந்து கூலிப்படை வச்சு கொலை பண்றான். இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தோம், ஒரு போலீஸ்காரர், ஒரு எஸ்ஐயா இருக்கிறவர், அவர் குற்றங்களை தடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறவர், அவர் என்ன செய்யறாருன்னா தன்னுடைய மகனையே கொலகாரனாக்கி இருக்கிறார். அந்த கவின் என்கிறவனை போய் வந்து வெட்டு, கவின் என்கிற ஒரு இன்ஜினியர் வந்து ஐடி இன்ஜினியர் வந்து கொலை செய்யப்படுகிறார் சுர்ஜித் என்பவரால். இப்போ இதெல்லாம் நம்ம இப்போ தொடர்ந்து பார்க்கிற போது நம்ம ஒரு நாகரிக சமுதாயத்திலே தான் இருக்கிறோமா? ஏன்னா சாதி என்பது ஒரு கற்பிதம் தான். எல்லா இனக்குழுக்களாக அந்த காலத்தில் இருந்தான். ஜனநாயகப்படுத்தப்படாத காலகட்டங்களில் மனிதர்கள் பல இனக்குழுக்களாக இருந்தான். ஏன்னா சோசியல் அனிமல், மனிதன்கிறவன் கூடி வாழக்கூடியவன். அப்போ அவரவருடைய விருப்பம் சம்மந்தப்பட்டது. இதை வந்து நம்ம என்னென்னா அரேஞ்ச்மெண்ட் மேரேஜில் வந்து யார் வந்து வேறு வேறு ஜாதிகளில் வந்து திருமணம் செய்கிறாங்களான்னா அது கிடையாது. எல்லாருமே சுய சாதியில் அவரவர்களுடைய சொந்தத்தில், அவங்க ஜாதிக்குள்ளே, அவங்க ஊருக்குள்ளே, அவங்க தெரிஞ்ச வட்டாரத்துக்குள்ளே அவங்க திருமணம் செய்கிறாங்க. யாரோ ஒரு சிலர் வந்து காதல் வசப்படுகிறார்கள், யாரோ சிலர் விரும்பி திருமணம் செய்து கொள்கிறார். இது ஒரு விதிவிலக்கான விஷயம். அவர்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அவர்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்கிற ஒரு நிலைமை வருகிற போது அதை வந்து தடுக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. ஏற்கனவே அதற்கான சட்டங்கள் இருக்கிறதானா நிறைய சட்டங்கள் இருக்கிறது. பல பேரை வந்து குண்டர் சட்டத்திலே வந்து கைது செய்திருக்கிறார்கள். இதற்குள்ள வந்து அது முதலமைச்சர் மிக சரியாக சொல்றார். இப்போ உதாரணத்திற்கு ஆதி திராவிடர் நல விடுதிகள் என்று அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஹாஸ்டல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிசி ஹாஸ்டலு, எஸ்சி ஹாஸ்டலு என்று சொல்லுகிற போது அதற்குள்ள ஒரு சாதிய உணர்வு ஏற்படுகிறது. அவன் யாரு? ஓ, அவன் எஸ்சி ஹாஸ்டலில் இருக்கானா? இது மூலமாக சாதியை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பாக இருக்கிறது. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த பிஎஸ்சி ஹாஸ்டலு, எஸ்சி ஹாஸ்டலு அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் வேண்டாம், சமூக நீதி விடுதி, ஜோசியல் ஜஸ்டிஸ், அவ்வளோதான் முடிஞ்சு. அதுக்கான ஹாஸ்டல் அவ்வளோதான், சமூக நீதிக்கான மாணவர் விடுதி. இதெல்லாம் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குறது. அது மாதிரி சாதி பெயர்கள் வந்து தெருக்களுக்கு இருக்கக்கூடாது என்று சொல்வது, இந்த மாதிரியான பல முற்போக்கான அம்சங்களை இது வந்து செயல்படுத்துவதற்கான திட்டங்களை அரசாங்கம் வந்து அறிவிக்கிறது. இதை வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க, இந்தியாவில் சுப்ரீம் கோர்ட்லேயும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா ஹானர் கில்லிங் போன்ற விஷயங்கள்லாம் தடுக்கப்படுவதற்கு இந்திய அளவிலே சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும்னு நீதிபதி கோரிக்கை வச்சிருக்காங்க. பார்லிமெண்ட்டை கூட்டி இந்துக்களுக்கான, இப்போ நீங்கள் வந்து ஹானர் கில்லிங் எங்கே நடக்குது? வேறு மதங்களில் நடக்கிறது இல்லை. இப்போ நீங்கள் ஒரு இஸ்லாமியர் வந்து வேற அவங்க இதுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதிகபட்சம் அவன் என்ன செய்வான்னா, என்னுடைய மதத்துக்கு நீ வான் கூப்பிட்றானே தவிர கொலை செய்யறது கிடையாது. அதிகபட்சம் என்ன செய்வான், வேற ஆளை அந்த புள்ள கல்யாணம் விரும்பிருச்சு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம எதுக்கு கொண்டு வந்துருமா அப்படின்னு. இது கிறிஸ்தவ மதத்திலையும் உண்டு. இது கூட சமய பற்று தான் இருக்கிறது, கொலை வெறி கிடையாது. இப்போ நீங்கள் சுர்ஜித் யாரு, கவின் யாரு, ரெண்டு பேருமே மதத்தால் ரெண்டு பேருமே இந்துக்கள் தானே. அப்போ ஆணவ படுகொலை எங்கே நடக்கிறது?
இந்து மதத்துக்குள்ள தான் நடக்கிறது. அப்ப இந்து மதத்துக்குள்ள ஏன் நடக்கிறது? அது சாதிய ரீதியான. அப்ப ஒரு ஜாதியை வந்து உயர் ஜாதி என்றும் ஒரு ஜாதியை வந்து பிற்ப வந்து கீழ் ஜாதி என்றும் ஒரு உளவியல் கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால இதை வந்து நம்ம எதிர்த்து போராட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது.
இல்லை, இதில் ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா? சாதிய கட்டமைப்பு எவ்வளோதான் நிறைய இருந்தாலும் ஆணையம் அமைச்சதுனால என்ன மாற்றம் வரப்போகுது மக்களிடையே?
இல்லை, எப்பொழுதுமே ஒரு சட்டத்தை வந்து இயற்றுவதற்கு முன்பு சட்ட ரீதியாக இதனுடைய சந்து பந்துக்குள்ளே யாராவது நுழைஞ்சு இந்த சட்டத்தை வந்து செல்லுபடியாகாமல் செய்வதற்கான வந்து கோர்ட்டில் தள்ளுபடி செய்வாங்க. உதாரணத்திற்கு வந்து இப்போ இந்த வன்னியர் இடஒதுக்கீடு சம்பந்தமான எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியில் பத்து புள்ளி அஞ்சு என்று அவர்கள் அறிவித்தார்கள். அது வந்து செல்லுபடி ஆகாது என்று நீதிமன்றம் நிராகரிக்கிறது. அது மாதிரி எதுவுமே நடக்காமல் இருக்கணும்னா ஒரு ஆணையத்தை உருவாக்கி அதனுடைய பரிந்துரைகளின் வழியாக அமல்படுத்துகிற போது சட்ட சிக்கல்கள் ஏற்படாது. ஏற்கனவே மூன்று புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு வேண்டும் சிறுபான்மை மக்களுக்கு என்று வருகிற போது அந்த அதற்கு ஆணையம் அமைத்து தான் கலைஞர் காலத்திலே அது நிறைவேற்றப்பட்டது. அதனால் இது வந்து என்னென்னா, சாதியானவ படுகொலை தொடர்ந்து நிகழாமல் இருப்பதற்கு கடுமையான தண்டனைகள் வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். இதில் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், நாங்கள் வந்து ஒரு கோடி பேர் இருக்கோம், ரெண்டு கோடி பேர் இருக்கோம்னு சொல்லி சாதி மாநாடுகள்லாம் சொல்லுவாங்க. அப்போ பெரும்பான்மை சாதியை சேர்ந்தவர்கள் வந்து இதற்கு வந்து ஓட்டு போட மாட்டான், நீங்கள் இந்த மாதிரி சட்டங்களை ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு உங்கள் கட்சிக்கு வந்து ஓட்டு விழுகாது, அதனால் ஆதிக்க சாதி என்று தன்னை கருதி கொள்கிற இடைநிலை சாதிக்காரர்களுடைய கோபத்துக்கு ஆளாக கூடும் என்று பெரும்பகுதி அரசாங்கங்கள் வந்து இதை தவிர்ப்பதற்கோ தள்ளி போடுவதற்கோ தான் முயற்சி பண்ண. அதை தான் நான் குறிப்பிட்டேன். மத்திய அரசாங்கம் வந்து இதை செய்ய மறுப்பதற்கு காரணம், அவை சாதி ரீதியான பிளவுகள் இருக்கிற வரைக்கும் தான் பிஜேபி இருக்கும், வெறுப்பு அரசியல் இருக்கிற வரைக்கும் தான் பிஜேபி இருக்கும். பிஜேபியை பொறுத்தவரையில் எல்லாருக்குமான சமத்துவம் வந்து விட்டால் பிஜேபியை குப்பை தொட்டியில் போட்டுருவாங்க எல்லாருமே. சனாதன கோட்பாடு என்பது மனித குலத்துக்கு எதிரானது, அதை அதை பின்பற்றக்கூடிய பாஜக போன்ற கட்சிகள் வந்து மனித குலத்துக்கு எதிரானது என்கிற நிலைமையில மக்கள் நிராகரிச்சிருவாங்க. அதனால சாதி சண்டை இருக்கிற வரைக்கும் தான். அவன் என்ன செய்யறான், வடநாட்டில் சோசியல் இன்ஜினியரிங்கிற பேரில் சாதி ரீதியான மோதல்களை கூர்திட்டுவதன் வழியாக ஓட்டுகளை பெறான். ஒரு ஜாதி இன்னொரு ஜாதியும் பகைச்சிக்கிட்டா நமக்கு நல்லது, ஏதாவது ஒரு பெரும்பான்மை சாதியை நம்ம ஆதரிச்சோம்னா எப்படி வந்து மதவாதத்தில் சிறுபான்மை மக்களை பூரா இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை எல்லாம் வந்து எதிரிகளாக கட்டமைத்து பெரும்பான்மை மதம் சார்ந்தவர்களை வந்து தன் பக்கமாக ஈர்ப்பதன் மூலமாக ஒரு வாக்கு வங்கியை திரட்ட வேண்டும் என்று பாஜக வேலை செய்கிறதோ, அதே மாதிரி பெரும்பான்மை சாதியை வந்து அணி திரட்டுவதன் மூலமாக அதில் எதெல்லாம் மைனாரிட்டி ஜாதியாக இருக்கோ அதையெல்லாம் வந்து பகையாளிகளாக மாற்றுவதன் மூலமாக ஒரு அரசியல் இங்கே செய்யப்படுகிறது. ஆனால் திராவிட மாடல் அரசு என்பது சாதி ரீதியாக அணி திரட்டுவது கிடையாது. அது வந்து மொழியினுடைய அரசியல். நம்மெல்லாம் தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய, நம்மெல்லாம் திராவிடர்கள், இனத்தால் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கோட்பாட்டின் வழியாக எல்லாரையும் ஒன்று திரட்டுவதற்கு நம்மளுடைய மொழியை ஒரு ஆயுதமாக மாற்றுவது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன வள்ளுவ பெருந்தகையின் கோட்பாட்டை சொல்வது, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்வதன் வழியாக உலகத்திற்கே வந்து ஒரு மனிதநேயத்தை சொல்லக்கூடிய, எல்லா ஊர்க்காரனும் ஏன் ஊர்க்காரன், எல்லா மனிதர்களும் எனக்கு சொந்தக்காரன் என்று சொல்வதன் மூலமாக இனப்பகையை வந்து ஏற்படுத்தாமல் பகை தீயை வளர்ப்பவர் மூடர்னு பாரதியார் சொல்வார். அது மாதிரி இன வெறுப்பை பேசாமல் எல்லாரையும் அரவணைக்கிற ஒரு பண்பை நோக்கிய பயணம் தான் வந்து மொழி அரசியலிலே முக்கியமானது. அதைத்தான் வந்து திராவிட அரசியலில் நெடுங்காலம் செய்து வந்திருக்கிறாங்க.
ஆனால் இந்த விஷயத்தில் வந்து திமுகவுக்கு தேர்தல் பக்கத்தில் இருக்குது.
ம்
சாதியை தூக்கி பிடிக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்ல. அவங்களாம் திமுக ஆதரிக்க மாட்டாங்க இல்லையா?
இல்லை, அது அப்படி நம்ம சொல்கிறோம். இதில் என்னென்னா, படித்தவர்கள் சிந்திக்கிறவர்கள் வந்து என்ன நினைக்கிறான்னா, என்னதான் சாதி பற்றாளர்களாக அவன் சொந்த வாழ்க்கைக்குள்ளே இருந்தாலும் கூட கொலை செய்கிற அளவுக்கு போயிடக்கூடாது. நம்ம மகளை வந்து ஒருத்தன் அவள் விரும்பிட்டா அவட்ட பேசாமல் இருந்துக்கலாம், அவளை வந்து விலக்கி வச்சிடலாம், குடும்பத்தை விட்டு ஊரை விட்டு தள்ளி வைக்கலாம்னு கூட நினைக்கிறான் சில பேர். ஆனால் கொலை செய்கிற அளவுக்கு போகிறது இருக்குல்ல, ஒரு உயிரை கொல்வதற்கான உரிமை வந்து இயற்கையை தவிர யாருக்குமே கிடையாது. இயற்கை தான் உயிரை தந்திருக்கிறது, இயற்கை தான் அதை பறித்து கொள்ள வேண்டும். அல்லது இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இறைவன் தான் அந்த உயிரை கொடுத்திருக்கிறான், இறைவன் தான் அதை திரும்ப பெற வேண்டும். இதுதான் சரியானதே தவிர ஒரு உயிரை பறிப்பதற்கான அதிகாரம் யாருக்குமே கிடையாது. சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், கலவரங்களின் பெயரால், ஆதிக்கத்தின் பெயரால் செய்யக்கூடாது. அதை வந்து முதலமைச்சர் தெளிவாக சொல்லிட்டாரு. ஆணாதிக்க சிந்தனை ஒரு காரணமாக இருக்கிறது. ஒரு பெண்ணுடைய ஒரு பெண் வந்து தன்னுடைய சாதியிலே கல்யாணம் செய்வதிலே தான் பல இடங்களில் சத்தியம் வாங்குறாங்க. சாதி சங்க கூட்டங்களில் கவுண்டர் பொண்ணு வந்து கவுண்டரை தான் கட்டணும் அப்படின்னு சத்தியம் வாங்குறாங்க. ரொம்ப வேடிக்கையானதாக இருக்கிறது. அது வந்து என்னென்னா, அது அப்படித்தானே இயற்கையாக நடக்கும். இப்போ நீங்கள் வந்து எத்தனையோ வரதட்சணை சார்ந்த வந்து கொலைகள் நடக்கிறது. இப்போ கூட அந்த ரிதன்யாங்கிற வழக்கு கூட அது என்ன காரணம்? ஒரு அது வந்து அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ் தானே. ஒரு ரொம்ப ஒரு மூணு கோடி ரூபா செலவு பண்ணி அவங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. முந்நூறு ரூபாய் நகை போட்டுருக்காங்க, எழுபது லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து மூணு மாதம் கூட வாழலை. எனக்கு பிடிக்கல அந்த வாழ்க்கை அப்படின்னு நான் தப்பிச்சு வந்து அப்பாட்ட சொல்லுது. அப்பா சொல்கிறாரு, நம்ம குடும்ப கௌரவம் தான்மா முக்கியம், நீ வாட்டுக்கு வந்துடக்கூடாதுமா, மறுபடியும் போய் அங்கேயே இருமா அப்படின்னு அவர் சொல்கிறார். அங்கே வாழ முடியாமல் திரும்பி வருகிறதற்கான தாய் வீட்டிலேயும் வந்து வரவேற்பு, அதாவது ஏற்றுக்கொள்ள முடியாத புறக்கணிப்பின் காரணமாக இரண்டு பக்கமும் ஏற்படக்கூடிய மன வலி வந்து மன உளைச்சல் தாங்க முடியாமல் அவங்க தற்கொலை செய்து கொள்கிறாங்க. இத்தனைக்கும் படித்த பொண்ணு, அங்கெல்லாம் ஒரு சாதியில் தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். அப்போ ஒரு மனிதனுடைய தனி மனித விருப்பம் என்பது, விருப்பு வெறுப்பு என்பது ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அதனால் யாரையுமே நம்ம வந்து ஆணாதிக்கத்தின் வழியாகவோ சாதியின் வழியாகவோ மதத்தின் வழியாகவோ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வந்து ஆதிக்கம் செலுத்துவது, அடிமையாக நடத்துவது, என் கருத்து தான் சரியானது, நான் தான் டாப்பு மீதி எல்லாம் டூப்புங்கிற மாதிரி என் ஜாதி தான் உயர்வு, நீலாம் ஒன்றுமே கிடையாது என்று சொல்வதெல்லாம் அடிப்படையில் கூமுட்டத்தனமானது, முட்டாள்தனமானது, அறிவியலுக்கு எதிரானது.
இல்லை, இதுக்கெல்லாம் எதிர்ப்பு வராதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, அதில் ரொம்ப நுட்பமாக வேலை செஞ்சுருக்கிறாங்க. ஒரு நீதியரசர் வந்து யாரை நியமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கே என் பாஷா என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜ், அவர் ஓய்வு பெற்ற ஒரு நீதி நீதிபதியை நியமிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வேறு யாரையாவது நியமித்தால் அவர் என்ன ஆளுங்கன்னு தேடுவாங்க, அவர் என்ன சாதி. இப்போ ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், ஒருத்தர் வந்து வந்து வன்னியராக இருக்கிறாருன்னு வச்சுங்க, கவுண்டராக இருக்கார், தேவராக இருக்கார், இல்லை பட்டியல் இனத்தை சார்ந்தவர், ஏதோ ஒரு ஒரு பிற்படுத்தப்பட்ட அதெல்லாம் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் இருக்காருன்னா அவர் அதனால தான் அப்படி சொன்னாருப்பேன். இப்போ சமீபமாக ஜட்ஜுகளை விமர்சிக்கிறதுக்கு ஆளுங்க கிளம்பிட்டாங்க.
அதுதான் இந்த கேள்வி கேட்ட காரணம் வந்து இப்போ
இப்போ கே என் பாஷாவுக்கு என்ன சாதி முத்திரை குத்த முடியும்? அவர் இஸ்லாமியர். சாதியற்ற ஒரு சமூகம் தான் இஸ்லாமிய சமூகம். அங்கே வந்து சாதி வேற்றுமை கிடையாது. அதனால தான் பெரியாரே சொன்னார், மதம் மாறணும்னா ஏதாவது ஒரு மதம் வேணும்னு நினைச்சேன்னா, கடவுள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் ஏதாவது ஒரு மதம் வேணும்னு நீ நினைச்சேன்னா நீ சாதியை ஒழிப்பதற்காக இஸ்லாத்தில் போய் சேர்றான்னாரு. இன இழிவு நீங்குவதற்கு இஸ்லாம் தான் மாமருந்துன்னு பெரியார் பேசினார். ஏன் பேசினார்னா, அங்கு போகிற அது பெரியாரே சொல்றாரு, ஒன்பது ஐம்பத்தொம்போதுக்கு ஒருவன் இந்துவாக இருக்கிறவன், தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கிறவன், அவனுக்கு அவன் வந்து பத்து மணிக்கு இஸ்லாத்தை சேர்த்து விட்டால் அவனுடைய சூத்திரப்பட்டம் போய்விடுகிறது. அவனுக்கு வந்து பறையர் பள்ளர் என்று அருந்ததி ஏதோ ஒரு சாதி ரீதியான ஒரு அவமதிக்கத்தக்க ஒரு பெயரை வந்து அவன் கடந்த காலங்களில் சூட்டியது ஒரு வினாடியிலே அது அழிந்து விடுகிறது. அதனால தான் இவன் என்ன செய்யறான், பார்ப்பன சக்திகள் வந்து இஸ்லாமிய தத்துவத்தை வெறுப்பதற்கு காரணம், இஸ்லாமியர்களை பயங்கரவாதிகளை சித்தரிப்பதற்கு காரணம், மிக முக்கியமான காரணம், இந்தியாவிற்குள்ளே வந்த எல்லா சமயங்களுமே பார்ப்பனியத்துக்கு முன்னால் மண்டியிட்டது. இந்திய மண்ணின் சமயமாக இருந்த பௌத்தம் சாதியை ஏற்றுக்கொள்ளவில்லை. சாதியை ஏற்றுக்கொள்ளாத பௌத்தத்தை என்ன பண்ணிட்டான், வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டான். இலங்கையில் இருக்கு பௌத்தம், சீனாவில் இருக்கு, ஜப்பான்ல எல்லாம் இருக்கு. எங்கே புத்தர் எந்த மண்ணில் தோன்றினாரோ அந்த இந்திய மண்ணிலே பௌத்தம் வந்து ஒரு பெரிய சமயமாக விருட்சமாக மாறல. அது ஒரு சிறிய ஒரு சமயமாக இங்கே ஒரு சிறுபான்மை மாதிரி அது இருக்கு, பெயரளவுல தான் இருக்கு, பெரிய அளவுல இல்லை. ஆனா எங்கிருந்து வெளியிலேருந்து கைபர் கணவாய் வழியா வந்த ஆரிய கூட்டம் பார்ப்பனியத்தை வந்து இங்கு நிலைநாட்டியதற்கு பின்பு பௌத்தம் வெளியேற்றப்படுகிறது. பிற மண்ணிலே இருந்து வந்த சமயங்களாக இருந்த இஸ்லாம், கிறிஸ்தவம் போன்ற சமயங்கள் பார்ப்பனியத்திற்கு முன்னால் மண்டியிடுவதற்கு இஸ்லாம் வந்து இணங்கவே இல்லை. நீ வந்து இஸ்லாமியராக வந்து மதம் மாறுகிறவன்ல சாதியை பின்பற்றுகிறவன், இஸ்லாமிய செட்டியார், இஸ்லாமிய பறையர், இஸ்லாமிய வன்னியர், இஸ்லாமிய முதலியார், இஸ்லாமிய தேவர் அப்படின்னு யாருமே கிடையாது. ஆனா என்ன பண்ணிட்டானா, உலகத்துல கிறிஸ்தவத்திலையும் ஜாதி கிடையாது. ஆனா கிறிஸ்தவத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என் சாதி அமைப்பை நீ ஏற்றுக்கொள்ளு, நான் உன் கர்த்தரை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி சாதிய கட்டமைப்பை, சனாதன கட்டமைப்பை அப்படியே கொண்டு வந்து கிறிஸ்தவத்தில் ஏற்றுக்கொண்டதுனால தான் கிறிஸ்தவ வன்னியர், கிறிஸ்தவ பறையர், கிறிஸ்தவ முதலியார்னு அந்த ஜாதி கட்டமைப்பை அப்படியே வச்சிருக்கான். அதனால முழுக்க முழுக்க தன்னுடைய சாதிய சனாதன கட்டமைப்பை ஏற்றுக்கொள்ளாததுனால இஸ்லாம் என்கிற தத்துவத்தின் மீதும் ஒரு சித்தாந்த போர் இருக்கிறது அங்கே. அதனால ஒரு இஸ்லாமியர் நீதிபதியாக இருக்கிற போது அவர் எந்த சாதிக்கும் சார்பாக நடக்க வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. அவருடைய கோட்பாடு என்பதே, நபிகளுடைய கோட்பாடு என்னன்னா, பிறப்பால் உயர்வு தாழ்வு கற்பிக்கிறவன் என்னை சார்ந்தவன் அல்ல. எப்படி வள்ளுவர் சொன்னாரோ பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் மாதிரி நபிகள் சொன்னாரு, பிறப்பினால் ஒருவனை உயர்வாகவோ அது தாழ்வாகவோ கருதுனேன்னா நீ ஏன் ஆள் கிடையாதுப்பா, நீ இஸ்லாத்தை விட்டு வெளியேறிக்கன்றார்.
அதனால அந்த கோட்பாடு சார்ந்தவரை நீதியரசராக நியமிக்கிறாங்க. எல்லா கட்சிகளுமே பெரும்பான்மை மக்களை திருப்திப்படுத்தினால்தான் அரசு அதிகாரத்திலே வர முடியும். அதனாலதான் பாஜக என்ன பண்றான், மத பெரும்பான்மை வாதத்தை கையில் எடுக்கிறான். நம்ம வந்து அதற்கு நேர் எதிராக சாதி பெரும்பான்மை வாதத்தை கொஞ்சம் பேர் கையில் எடுக்கிறான். ஆனால் அதற்கு பதிலாக நீதி எந்த பக்கம் இருக்கிறதோ அதன் பக்கம்தான் நிற்க வேண்டுமே பக்க அதன் பக்கம்தான் நிற்க வேண்டுமே தவிர சாதியின் பக்கம் நிற்கக்கூடாது. அதுதான் சமூக நீதி. எல்லா சமூகங்களுக்குமான கல்வி கிடைக்க வேண்டும், எல்லா சமூகங்களுக்குமான அரசியல் அதிகாரம் கிடைக்கணும், எல்லா சமூகங்களுக்குமான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். இதில் பாகுபாடு காட்டக்கூடாது என்பதுதான் சமூக நீதி. அதனால் சமூக நீதியை வந்து நிலைநாட்டக்கூடிய ஒரு அரசாக இது இருக்கிற காரணத்தினால நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சாதி ரீதியாக மிகச் சிறுபான்மை சாதியாக இருக்கக்கூடியவர் தான் கலைஞர் அவருடைய பிறந்த சமூகம். அவர் ஆட்சியாளராக வர்றாருன்னா சாதியை வைத்துக் கொண்டு அவர் அந்த இடத்துக்கு வரலை. அவர் வந்து அந்த கொள்கை கோட்பாட்டின் வழியாக, சமூக நீதியின் வழியாக, மொழிக் கொள்கையின் வழியாக அப்படித்தான் அவங்க அந்த மேலே வராங்க. அண்ணாவை யாருமே என்ன சாதி என்று பார்த்து யாரும் ஓட்டு போடலை. காமராஜரை வந்து சாதி பார்த்து யாரும் ஓட்டு போடலை. அவர்கள் ஒரு சித்தாந்தத்தின் ஒரு கொள்கையின் வடிவமாக பார்த்தார்களே தவிர இன்ன சாதியில பிறந்தார், அப்படி இன்ன சாதியில பிறந்ததுக்காக எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்ன ராமதாஸை தமிழ்நாடு அரசியலில் ஓரங்கட்டினார்களே தவிர முன்னு முன்னுக்கு கொண்டு வர முடியும், அவங்கள அதிகார மையமாக மாற முடியலை. அதனால இங்கு சித்தாந்தம் தான் ஆள முடியுமே தவிர சாதி ஆளக்கூடாது. சாதி வந்து ஒரு வட்டார அளவில், மாவட்ட அளவில், லோக்கலில் வந்து அது பெரிய செல்வாக்கை செலுத்துகிறது, அது நம்ம மறுக்க முடியாது. ஆனால் உச்சபட்ச அதிகாரத்திற்கு சாதி மட்டுமே ஒரு தகுதியாக மாறுகிற இடத்தை வந்து அரசியலிலே திராவிட இயக்கங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஆணையத்தினுடைய பரிந்துரையை வழிகாட்டுதலாக கொண்டு பிற மாநிலங்களும் இதை பின்பற்றலாம். இந்த தீர்ப்பை பின்பற்றி பல நீதியரசர்கள் இதை மேற்கோளாக காட்டி மற்ற மாநிலங்களிலும் இதை செயல்படுத்துங்கள் என்று ஒரு உத்தரவை அது போடலாம். என்னதான் வந்து சாதிய வன்மத்தை வந்து சொன்னாலும் நடைமுறையில் வந்து சாதியை வந்து யாராலையும் பின்பற்ற முடியல. தன்னுடைய ஜாதிக்காரனே விவசாயம் செஞ்சு பருத்தி விதைச்சு அவனே நெசவு செய்து அவனே டெய்லரிங் பண்ணி அவனே சாயம் ஏற்றி அவன் கொடுக்குற துணியை தான் நான் கட்டுவேன்னு சொன்னால் ஒருத்தன் வாழ்க்கை பூரா நிர்வாணமாக தான் அலையணும். என் ஜாதிக்காரன் தான் விதைச்சானா, என் ஜாதிக்காரன் தான் வந்து உழுதானா, என் ஜாதிக்காரன் தான் வந்து அறுவடை செஞ்சானா, அவன் தான் அவனுடைய தானியத்தை தான் நான் சாப்பிட்றேன்னு செக் பண்ணிட்டு சாப்பிடணும்னா பட்டினியாக கிடந்து தான் சாகணும். அது இயற்கைக்கே எதிரானது, அறிவியலுக்கே எதிரானது. அது உலகம் வந்து வந்து அறிவியலை நோக்கித்தான் உலகம் வளர முடியுமே தவிர பின்னோக்கி வளர முடியாது. அதனால் இந்த சாதிய கட்டமைப்பை ஏற்கனவே அறிவியல் தகர்த்து கொண்டிருக்கிறது. பலவருடைய வளர்ச்சி வந்து முன்னேற்றம் வந்து கல்வியின் வழியாக ஏற்படுகிற முன்னேற்றம் தகர்த்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த தகர்ப்பை வந்து உறுதி செய்வதற்கான ஒரு ஆணையத்தை உருவாக்கி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். ஏன்னா திமுக அரசு செய்யாது, இது தலித்துக்களுக்கு எதிரானது. வேங்க வயலில் எவனோ ஒரு பொறுக்கி ஒரு புறம்போக்கு செஞ்ச தவறுக்கு ஒட்டுமொத்த சமூகங்களே தலைகுனிகிறதுக்கான ஒரு இடத்துல வந்து திமுக வந்து ஆதிக்க சாதி பக்கம் நிற்கிது என்றெல்லாம் பல குற்றச்சாட்டு சொன்னாங்க. ஆனால் ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்பதற்கான முன்மாதிரியாக ஆணையத்தை முதலமைச்சர் வந்து உருவாக்கியிருக்கிறார். இதன் மூலமாக இது வந்து முழுக்க சமூக நீதி அரசு தான், இது சாதியற்ற சமூகத்தை உருவாக்குவதற்கான சமத்துவத்தை நோக்கமாக கொண்டிருக்கிற அரசு தான் என்பதை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் தெரிவிக்கிறார்.
பார்ப்போம் சார், இந்த ஆணையம் எந்த அளவுக்கு சாதிய வன்கொடுமையை தகர்த்தெறிய போது, எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இது வெற்றி பெற போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.